அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 9ஆம் தேதி, தேய்பிறை துவிதியை திதி நாளை அதிகாலை 3:26 வரை. அதன் பிறகு திருதியை திதி. பூராடம் நட்சத்திரம் மாலை 5:01 வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியும். உறவினர்களும் நண்பர்களும் தேடி வருவாங்க. குடும்பத்திலேயும் வெளிவட்டாரத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு வெற்றி செய்திகளை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். கல்யாண விஷயமாகவும் பேசலாம். கூடி வர வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைக்கு நீங்க வாங்குவீங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எதையும் தைரியமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதே மாதிரி தப்பு செய்கிறவர்களை தட்டி கேட்கக்கூடிய தைரியசாலிகளும் நீங்க தாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, நிம்மதியும் உண்டு. உறவினர்களும் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. பழைய சொந்த பந்தங்களை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. உறவினர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கி நிற்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களையும் நீங்க பேசுவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் செலவுகளும் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, கலைநயம் உங்கள்கிட்ட எப்பொழுதுமே உண்டுங்க. கற்பனையில் சில நேரங்கள்ல நீங்க மூழ்கி கிடப்பீங்க. ஒரு சாதாரண சின்ன விஷயமாக இருந்தாலும் அதுக்கு காது வச்சு மூக்கு வச்சு அழகு பார்த்து பல வகைகளிலும் கற்பனையில் மூழ்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்றைய தினம் கொஞ்சம் சிக்கனமாக இருந்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க.
வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆனால் அதே நேரத்தில் கடந்த 2-3 நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் தடுமாற்றங்களிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே விற்று தீர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில ராகு உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால புது நண்பர்கள் இன்னைக்கு அறிமுகம் ஆகுவாங்க. புதியவர்கள் மூலமாக உங்களுக்கு சில முக்கியமான வேலைகள் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு எல்லாமே மாறுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அன்பா பேசுறவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாது, அதிகாரமா பேசுறவங்கெல்லாம் கெட்டவங்களும் கிடையாது. இதை அதிகாரப்பூர்வமாக உணர்ந்துகிட்டு பல அனுபவ அறிவால சாதித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் கொஞ்சம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மாலை 5 மணி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. இருந்தாலும் சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லிக்க வேண்டாம். வியாபாரத்துல கடுமையான போட்டிகள் எல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக நீங்க இருக்கிறதும் நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில செவ்வாய் இருக்கிறதுனால சகோதர வகையில சில உதவிகள் எல்லாம் உண்டு. ஆனா அதே நேரத்துல சின்ன சின்ன விவாதங்கள் வராம பார்த்துக்கிறது நல்லதுங்க. எப்பவோ நடந்த சம்பவங்களை எல்லாம் இப்ப பேசிட்டு இருக்காதீங்க. வீட்டுல அடுத்ததா ஆக வேண்டியது என்னவோ அதை நாம பேச ஆரம்பிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காமல் தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்து முடித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பழைய கசப்பான மனநிலையிலிருந்து மாறுபட்டு இன்றைய தினத்துல நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. அதே மாதிரி தள்ளிப்போன காரியங்களெல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாகவும் நடக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளும் இன்னைக்கு விற்று தீருங்க. அதே மாதிரி வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடன் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நீங்க பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு துலங்கி நிற்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5 மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். அதே மாதிரி நல்ல செய்திகள் சுப செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஊரே கூடி ஒரு குடையின் கீழ் நின்று எதிர்த்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் முன்வைத்த காலை பின்வைக்காமல் எடுத்த காரியத்தை முடித்து காட்டி எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. விலை மதிப்பற்ற சில பொருட்களெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஐபிகளும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. உங்களுடைய ராசிக்கு பக்கபலமாக செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, பணம் பெரிதா குணம் பெரிதா என்று சிலர் கேட்டால் எப்பொழுதுமே குணந்தாங்க பெருசு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பணத்துக்கு பின்னாடி ஓடுறதோ அல்லது பணத்துக்காக அடிமையாக இருக்கிறதோ அல்லது பணம் கொடுத்ததுக்காக மாற்றி பேசுகிறதோ எப்பவுமே உங்கள்கிட்ட அந்த குணம் இருக்காதுங்க. அப்படிப்பட்டவர்களாகிய உங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் வலுவா உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால நீங்க வச்சது சட்டமாகும், உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடும். குடும்பத்திலேயும் சரி வெளியிலேயும் சரி உங்களுடைய வார்த்தைகளுக்கு உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாரும் ஏற்றுப்பாங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் முன்னேறுவீங்க. ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும்னு நினச்சிட்டு இருந்த பழைய நண்பர்களிடமும் மனம் திறந்து இன்னைக்கு நீங்கள் பேசுவீங்க. அதே மாதிரி உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாக நீங்கள் ஏற்கனவே ஜாதகங்கள்லாம் பார்த்துன்னு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம் இன்னைக்கு கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்திலேயும் புதுசாக ஏதாவது நீங்கள் பண்ணணும், நாம் விளம்பரங்கள் செய்கிறதோ அல்லது ஏதாவது செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்தணுங்கிற முயற்சிகளில் இன்னைக்கு நீங்கள் இறங்குவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியத்தை முடிக்கும் வரை அதே மனசுடன் அதே எண்ணத்துடன் இருந்து கொண்டு அதை ராப்பகலாக யோசித்து அதில் வெற்றி பெறக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. தைரியமான முடிவுகளெல்லாம் நீங்க எடுப்பீங்க. தள்ளிப்போன காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் நீங்க பெருமையாக பேசப்படுவீங்க. உங்க ராசியை செவ்வாய் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தைரியம் அடிமனசுக்குள்ளார இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதனும் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளை இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் இருக்கு. புது ஏஜென்சி எடுக்கலாமாங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார்ங்கிற பழமொழியை புரிந்து வைத்து கொண்டு பல நேரங்களில் பொறுமையாக இருந்து காரியத்தை சாதித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. தன்மானத்தை தொடுற மாதிரி யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா துள்ளி குதித்து மார்தட்டி வீரத்தை காட்டக்கூடிய சிங்கங்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேறுங்க. அதே மாதிரி பிரபலங்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய நண்பரையும் சந்தித்து மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களையும் நீங்க பேசுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது. கடையை இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தலாம் அப்படிங்கிற யோசனைகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்க பேசுவீங்க. பிள்ளைகளாலும் மனசுக்குள்ளார நிம்மதி உண்டு. மகனுடைய கல்யாண விஷயமாக மணமகள் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5 மணிக்கு பிறகு நிம்மதி உண்டாகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, அவ்வப்போது சித்தர்களைப் போலவே தத்துவங்களை பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதுக்கு காரணம் வாழ்க்கையில அடிபட்டு அவஸ்தைப்பட்டு அனுபவ அறிவு அதிகமானதுனால தாங்க சில நேரங்களில் நீங்க அதிகமாக பேசுறதும் இல்லைங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. பூராடம் நட்சத்திரத்துல மாலை 5 மணி வரைக்கும் சந்திரன் பயணம் செய்கிறாரு. அதனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. மாலை 5 மணியிலிருந்து உத்திராடம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அது முதல் நிதானமாக இருக்கணுங்க. மற்றபடி வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களிடம் நீங்க ரொம்ப ஒரு சின்னதா இடைவெளி விட்டு பேசுறது பழகிறது நல்லது. அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம், நண்பர் தானே அப்படின்னு. ஏன்னா ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால சில நேரங்களில் நீங்க உரிமை எடுத்துக்கிறத அவங்க தொந்தரவாக நினைச்சிடக்கூடாதுங்க. திடீர் செலவுகள், திடீர் பயணங்கள் இதெல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் அவற்றையெல்லாம் சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. செவ்வாய் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பிரபலங்களால் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. இருந்தாலும் ராசிக்குள் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த இருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் எங்கும் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, எல்லாத்தையும் உயர்வாக நினைக்கக்கூடியவங்க, பெருசு பெருசா யோசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுப செலவுகளை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய நண்பர்களையும் இன்னைக்கு நீங்க சந்தித்து பேசுவீங்க. உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் நீங்க பெருமையாக இன்னைக்கு பேசப்படுவீங்க. நெருங்கிய நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துகிட்டு அந்த சுபகாரியத்தை முன்னால நின்று இன்னைக்கு நீங்க நடத்தி காட்டுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் நாம கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் போராடி இந்த வியாபாரத்தை கொண்டு வந்திருக்கிறோம், அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நலமாக இருக்குமேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பேசுவாங்க, மனம் திறந்து பேசுவாங்க. அவங்கள்ட்டேருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்குமா, அவங்களோட சேர்ந்து ஏதாவது வியாபாரம் செய்யலாமா, அல்லது வீடு மனை வாங்க வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக உடல்நலக் குறைவுகள், சோர்வு, களைப்பு வந்து நீங்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள், திடீர் பயணங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கஷ்டம்னு யாராவது வந்து சொன்னாங்கன்னா அவங்கள வந்து இல்லைன்னு வெறுங்கையோடு அனுப்பாமல் தாங்கிட்ட இருக்கிறது கொஞ்சமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொடுத்து அவங்களுடைய மனசை கொஞ்சம் திருப்திப்படுத்தி அனுப்பக்கூடிய அளவிற்கு வள்ளல் தன்மைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. பழசெல்லாம் எப்பயுமே மறக்காமல் எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் வந்தாலும் பழைய நண்பர்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சின்ன சின்ன செலவுகள், சின்ன சின்ன பயணங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. ஏழரை சனியும் நடந்துட்டு இருக்கிறதுனால யாரையுமே நம்மால திருப்திப்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. செலவுகள் கூடிக்கிட்டே போகுதே, வருமானம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்தா நல்லா இருக்குமேங்கிற மாதிரியான எண்ணங்களும் அடிமனசுக்குள்ளார ஒரு பக்கம் ஓடுங்க. தெய்வத்தை தான் நம்பணும் அப்படின்னு கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருந்த கோவிலுக்கும் இன்றைக்கு சென்று உங்களுடைய பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. பழைய சொந்த பந்தங்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. வீடு கலகலப்பாக இன்னைக்கு மாறுங்க.
எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரம் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னாலும் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு இன்னைக்கு லாபம் சம்பாதித்து காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீனராசிக்காரர்களே, பெரியவங்க ஏதாவது சொன்னா அது பெருமாள் சொன்ன மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெரியவங்களுடைய வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. எங்க போனாலும் உங்களை சுற்றி எல்லோரும் இருப்பாங்க. அதுக்கு காரணம் உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த தயவு தாட்சண்யம் தாங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு அருமையாக இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு வரும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் இருக்குது. வாடிக்கையாளர்களும் புதுசா இன்னைக்கு வருவாங்கங்க. அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்களும் இன்னைக்கு ஆதரவாக இருப்பாங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. அதே போல புதன் உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால மகளுடைய கல்யாண விஷயமாக பேசலாங்க. நல்ல வரன் ஜாதகம் பொருந்தி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. செல்வாக்கும் இன்றைய தினத்துல உண்டுங்க. வியாபாரத்திலேயும் தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. பழைய நண்பர்களிடமும் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றும் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.